அன்பர்கள் அனைவருக்கும் இனிதொரு வணக்கம்ங்க. பழமை காலத்து சிவாலயங்கள் என்றாலே அதனுள் பல தனிச்சிறப்புகளையும் பல சக்திகளையும் கொண்டனவாக அமைய பெற்றிருக்கும். அதுபோல் கோட்டப்பூண்டி என்னும் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள் புரியும் அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி சமேத மார்கபந்தீஸ்வரர் திருக்கோயிலின் சிறப்புகளை தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். அருள்மிகு ஸ்ரீ மரகதவல்லி சமேத மார்கபந்தீஸ்வரர் திருக்கோயில். அற்புதமான இந்த சிவாலயம் அமைந்திருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டம் மேல் மலையனூரை அடுத்த கோட்டப்பூண்டி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டிலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கோட்டப்பூண்டி என்னும் இந்த கிராமம். செல்லும் வழியெங்கும் பசுமை நம்மை வரவேற்க ஊரின் ஈசானிய திசையில் அமைந்துள்ளது இந்த மார்கபந்தீஸ்வரர் திருக்கோயில். சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சிவாலயம் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. 2015ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை சரியான பராமரிப்பின்றி இடிந்து விழும் தருவாயில் இருந்த இந்த சிவாலயம் ஈசனின் அருளால் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பழங்கால முறைப்படி இவ்வாலயத்தை புனரமைத்து 2022ஆம் ஆண்டு மகா திருக்குடமுழுக்கும் நடைபெற்றுள்ளது. ஆலயத்தை சுற்றியுள்ள சுவர்களில் சிவசிவ என்ற வாக்கியமும் நந்தி வாகனமும் பொறிக்கப்பட்டு ரம்மியமாக காட்சியளிக்கிறது. ஆலயத்தின் உள்ளே சென்றதும் எட்டுக்கால் மண்டபத்தின் மேற்பகுதியில் சிவனும் பார்வதியும் நந்தி வாகனத்தில் அமர்ந்து நம்மை ஆசிர்வதிப்பது போல் சுதை சிற்பம் அமைந்திருக்கிறது. கருவறைக்கு நேர்த்திசையில் பலிபீடமும் ஈசனை நோக்கி அமர்ந்தபடி இருக்கும் காவலுக்கு உரித்தான நந்தியம் பெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு இவ்வாலயத்தின் அதிபதியான மார்கபந்தீஸ்வரரை தரிசனம் செய்யலாம். அழகிய லிங்க திருமேனியில் மும்மூர்த்திகளின் சக்திகளை தன்னுள் அடக்கிக் கொண்டு உமக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று நம்மை பார்த்து கேட்பது போல் காட்சியளிக்கிறார் இந்த மார்கபந்தீஸ்வரர். இறைவனை தரிசனம் செய்த பின் ஆலயத்தை சுற்றி வலம் வரும்போது ஓங்கி வளர்ந்து நிற்கும் மூலஸ்தான கோபுரத்தின் தரிசனத்தை நம்மால் காண முடிகிறது.
மேலும் மூலஸ்தான சுற்றுச்சுவரின் வெளிப்புறம் தாண்டவ விநாயகர், தக்ஷணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், துர்க்கையம்மன் என தெய்வமூர்த்தங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆலயத்தின் பின்புறம் பாலவிநாயகர் மற்றும் பாலமுருகருக்கென தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. மூலஸ்தானத்தின் இடதுபுறம் மார்கபந்தீஸ்வரர் தேவியான மரகதவல்லி அம்மனுக்கென தனிச்சன்னதி அமைந்திருக்கிறது. அந்த சன்னதியின் கருவறைக்குள் தாய்போல் நின்று அபயகரம் நீட்டி நம்மை அரவணைப்பது போல் காட்சியளிக்கிறாள் அன்னை மரகதவல்லி. நான்கு திருக்கரங்களில் பாசம், அங்குசம், அபயஹஸ்தம் மற்றும் வரதஹஸ்தம் கொண்டு நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாள் அன்னை. அக்காலத்தில் சன்னதி இல்லாமல் இருந்த இந்த மரகதவல்லி அம்பிகைக்கு சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்னரே தனிச்சன்னதி எழுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அம்பிகையை தரிசனம் செய்துவிட்டு சற்றே நகர்ந்தவுடன் கருவறைக்கு இடதுபுறம் தியானத்தில் அமர்ந்திருக்கும் சண்டிகேஸ்வரரின் சன்னதியை நம்மால் தரிசிக்க முடிகிறது. காவலுக்கும் வீரத்திற்கும் அதிபதியான காலபைரவருக்கும் மனிதனின் வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை தீர்மானிக்கும் நவக்கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் இவ்வாலயத்தில் அமைய பெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி மார்கபந்தீஸ்வரர் ஆலயத்தில் நவக்கிரகங்களுள் ஒருவரான சனி பகவானுக்கு என தனியாக சன்னதி ஒன்றை எழுப்பி இவ்வாலயத்தை பரிகார ஸ்தலமாக மேம்படுத்தப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அற்புதமான இந்த ஆலயத்தின் முக்கிய சிறப்பாக சூரிய உத்தராயண காலமாக கருதப்படும் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை சூரிய பகவான் தன் ஒளி கதிர்களை கொண்டு இங்கே அருள் புரியும் மார்கபந்தீஸ்வரரை வணங்கும் நிகழ்வு இன்றும் நடைபெறுகிறது. மார்கபந்தீஸ்வரர் ஆலயத்தின் முக்கிய பூஜை நாட்களாக மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷ தினங்கள் மற்றும் பௌர்ணமி தினங்களில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு சிவபெருமானும் அம்பிகையும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். மேலும் சங்கடஹர சதுர்த்தி அன்று பாலவிநாயகருக்கும், கிருத்திகை நட்சத்திரங்களில் பாலமுருகருக்கும், தேய்பிறை அஷ்டமிகளில் காலபைரவருக்கும் விசேஷ பூஜைகள் செய்யப்படுகின்றது. மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று இத்திருக்கோயிலில் அருள் புரியும் மார்கபந்தீஸ்வரருக்கு 4 கால பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது.
பஞ்சபூத ஸ்தலங்களுள் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலும், பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இந்த மார்கபந்தீஸ்வரர் சிவாலயம். கேட்டால் கேட்ட வரத்தையும் நினைத்தால் நினைத்த வரத்தையும் மாற்றமின்றி அருளிடும் இந்த மார்கபந்தீஸ்வரர் ஆலயத்திற்கு ஒரு முறை வந்தாலே நம் வாழ்வில் பல மாற்றங்களை தந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வார் என்பது நிதர்சன உண்மையாகும். மேலும் இந்த பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோட்டப்பூண்டி அருள்மிகு மரகதவல்லி சமேத மார்கபந்தீஸ்வரரின் பரிபூர்ண அருள் கிடைக்க நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Divine N Temple Stories நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள ஆலயத்தின் சிறப்புகள் நமது ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து இன்னும் பல ஆலயங்களின் வரலாறுகளை பதிவிட எமக்கு பேராதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.